Proper fraction என்ன? இந்த ப்ராப்பர் ஃப்ராக்ஷனை ஒரு ஸ்டோரி மூலமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Proper fraction என்ன? இந்த ஷேடட் போர்ஷனில் எப்படி எழுதியிருக்காங்க? டோட்டல் பார்ட்ஸ் 8ல் 4 ஷேடட் போர்ஷன். ஸோ நியூமரேட்டரில் டினாமினேட்டரில் இருக்கிற நம்பர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க? மேலே ஸ்மால் நம்பர், கீழே லார்ஜர் நம்பர். இப்படி இருக்கிற நம்பர்ஸ் தான் Proper fraction. அதோடைய டெஃபினேஷன் பார்த்துடலாமா? What is a proper fraction? A proper fraction is a fraction where the numerator is smaller than the denominator. Numerator தெரியும், டாப் நம்பர்னு, டினாமினேட்டர் பாட்டம் நம்பர். ஸோ எப்பவுமே நியூமரேட்டரில் இருக்கிற நம்பர் ஸ்மாலராக இருக்கணும், டினாமினேட்டரில் இருக்கிற நம்பர் லார்ஜராக இருக்கணும். எக்ஸாம்பிள் பாருங்கள், 2/5, 3/8, 7/10. இது எல்லாத்துலேயுமே நியூமரேட்டர் ஸ்மாலாக இருக்குது, டினாமினேட்டர் லார்ஜராக இருக்குது. ஸோ அப்போ ஆன்சர் என்ன வரும்? It is always less than ஒன்னாக தான் இருக்கும். டோட்டல் போர்ஷனில் அதை விட கம்மியாக இருந்தால் அதோடைய ஆன்சர் என்ன வரும்? It is always less than 1. So examples of proper fractions என்னது? இது எல்லாத்துலேயும் பாருங்கள், இது எல்லா சர்க்கிள்லையுமே டோட்டல் போர்ஷன்ஸில் ஒன்லி ஷேடட் போர்ஷன்ஸ் மட்டும் எழுதியிருக்கும். இதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஃப்ராக்ஷன்னா எப்படி அப்படிங்கிறது நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணுறது நமக்கு தெரியும். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே நியூமரேட்டர் நம்பர் எப்படி இருக்குது? ஸ்மாலராக இருக்குது, டினாமினேட்டர் லார்ஜராக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்ஸை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? Proper fractions. S. So இது ஒரு ஸ்டோரியாக சொல்லலாம். பீஸா ஸ்டோரி. எப்படி வந்து இந்த பீஸாவை பேஸ் பண்ணி ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். Ravi and his 3 friends ordered a pizza and cut it into 8 equal slices. Ravi அவனோட ஃப்ரெண்ட்ஸ் 3 ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து ஒரு பீஸா ஆர்டர் பண்ணுறாங்க. அதை 8 ஈக்குவல் ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? Next, Ravi ate 3 slices out of 8. Ravi என்ன பண்ணுறான்? ஒன்லி 3 ஸ்லைசஸ் மட்டும் சாப்பிட்றான். டோட்டலாக 8 பார்ட்ஸ் கட் பண்ணாங்களா? அந்த 8 பார்ட்ஸில் ஒன்லி 3 பார்ட்ஸ் மட்டும் சாப்பிட்டான் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம நியூமரேட்டர் 3 வரணும், டினாமினேட்டர் 8 இல்லையா? ஸோ இந்த ஃப்ராக்ஷன் நம்ம என்ன ஃப்ராக்ஷன் சொல்லணும்? Proper fraction. Since 3 is less than 8. இந்த சிம்பிள் எதுக்கு? லெஸ் தென் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த சிம்பிள் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? So 3 less than 8. So it is a proper fraction. Next story ஒரு மேங்கோ ஸ்டோரி. மேங்கோவை எப்படி கட் பண்ணி அதை நம்ம வந்து ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு போட்டிருக்காங்க.
Meena's mother cut a mango into 5 equal parts. மீனாவோட mother ஒரு மேங்கோவை 5 ஈக்குவல் பார்ட்டாக கட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? Next, Meena ate 2 parts. 5 பார்ட்ஸில் மீனா ஒன்லி 2 பார்ட்ஸ் மட்டும் சாப்பிட்றாங்க. So fraction of mango she ate எவ்வளோ? அவங்க சாப்பிட்ட ஃப்ராக்ஷன் எவ்வளோ? 2/5. ஃபிஃப்த்து போர்ஷனில் ஒன்லி 2 போர்ஷன் மட்டும்தான் அவங்க சாப்பிட்ருக்காங்க. So it is a proper fraction. 2 is less than 5 இல்லையா? சின்ஸ் 2 வந்து 5 விட கம்மி தான். So it is also a proper fraction. Real லைஃப்பில் எப்படி வந்து நம்ம வந்து ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்ஸை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? First example, glass of water. ஒரு கிளாஸில் இருக்க தண்ணியை வந்து எப்படி நம்ம ப்ராப்பர் ஃப்ராக்ஷனில் எக்ஸ்பிரஸ் பண்ணுறோம்? Drinking 1/4 of the glass. ஒரு கிளாஸ் ஃபுல்லாக இருக்கிற தண்ணியில் ஒன்லி ஒரே ஒரு போர்ஷன் மட்டும் குடிக்கிறது. ஒரு கால் டம்ளர்னு சொல்கிறோமா? ஸோ ஒரு டம்ளரில் 4 பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒன்லி 1 பார்ட் மட்டும் குடிக்கிறதுக்கு நம்ம ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு சாக்லேட் பார் பேஸ் பண்ணி சொல்லலாமா? ஒரு சாக்லேட் பார், ஒரு மில்கி பார் எடுத்துக்கலாம். ஒரு மில்கி பார்ல டோட்டலாக 5 பார்ட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம். So eating 7/10 of the chocolate. 10ல் only 7 மட்டும் சாப்பிட்டோம்னா அதை வந்து ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். ஓகேவா? எஸ். நெக்ஸ்ட்டு கிளாஸ் ரூமில் எப்படி ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் சொல்ல முடியும் அப்படின்னா, 9 girls out of 20 students. ஒரு கிளாஸ் ரூமில் டோட்டலாக 20 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அதில் 9 கேர்ள்ஸ், 9 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து girls. So 9 girls out of 20 students அப்படின்னு சொல்கிறது that is a proper fraction. Next ஸ்போர்ட்ஸில் எப்படி வந்து ரெப்ரசன்ட் பண்ணலாம் அப்படின்னா, 30 minutes of a 90 minute game அப்படின்னா என்னது? டோட்டலாக 90 மினிட்ஸ் இருக்குது ஒரு கேம். அதில் ஒன்லி 30 மினிட்ஸ் மட்டும் ஒரு பிளேயர் ப்ளே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கிட்டா அதை வந்து ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். ஸோ இந்த ஆன்சர் என்னது? 1/3. 30 minutes one time, 90 minutes வந்து 3 டைம்ஸ் இல்லையா? 130 are 30, 3 30 are 90. So இதை ஷார்ட் பண்ணோம்னா ஃப்ராக்ஷன் என்ன வரும்? 1/3. ஸோ இது வந்து ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்.
ஸோ இந்த வீடியோவில் ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்ஸ் பற்றி எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Hope you all understand the video. Next வீடியோவில் நம்ம இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்னா எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.